Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு காமிக்கலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வீடியோ எடுக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு ஒரு ஒரு ஐம்பது கிராம் போட்டிருக்கேன். கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு மூணு கைப்பிடி வந்து சிறுபருப்பு போட்டிருக்கேன். கையளவு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கையளவு கடலைப்பருப்பு போட்டிருக்கேன், ஒரு மூணு கையளவு வந்து சிறுபருப்பு போட்டிருக்கேன். கூட்டுக்குன்னு பார்த்தாலே நான் வந்து இந்த மாதிரி ரெண்டு பருப்பையும் கலந்து தான் போடுவேன். ஏன்னா வந்து சிறுபருப்பு மட்டும் போட்டால் டேஸ்ட் கிடைக்காது. அதனால் நான் இதையும் சேர்த்து போடுறதுனால கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமேட்டு வாழைத்தண்டு கூட்டு தான் செய்ய போகிறேன். ஸோ அதுக்காக வாழைத்தண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். வாழைத்தண்டு எப்பயுமே பார்த்தீங்கன்னா மோர் கலந்த தண்ணியில் வந்து நீங்கள் கட் பண்ணி போட்டு வச்சிங்கன்னா அந்த அது வந்து கருப்பாகாது. அதனால நான் வாழைத்தண்டை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நான் இந்த பருப்பை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன் முதல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் பருப்பை நல்லா வாஷ் பண்ணி த தேவையான தண்ணி ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா நான் வந்து இந்த மாதிரி வாழைத்தண்டு கூட்டு, வாழைப்பூ கூட்டு அந்த மாதிரிலாம் வச்சோன்னா சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு தாங்க நான் பண்ணுவேன், தலை தலைன்னு சொல்லிட்டு. ஏன்னா பசங்க தனியாக வச்சா சாப்பிட மாட்டாங்க. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பசங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஃபுட்டு. ஸோ சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது சாம்பார் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி அவங்க சாப்பிட்ருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இப்போ இது கூடயே வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க வாழைத்தண்டு கூட்டு, வாழைத்தண்டு தாங்க சேர்த்துக்கிறேன். இப்போ தான் வந்து நான் வடிகட்டினேன். இப்போ அது கூடயே வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா சேர்த்துக்க போகிறேன். தக்காளி, பச்சை மிளகா, அப்புறமேட்டு வெங்காயம். ரொம்ப ஈஸி தாங்க. கொஞ்சம் கட் பண்ணுறது, ஒருவேளை சில பேர் வந்து கட் பண்ணுறதுக்கு தான் கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு தான் வந்து கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே ஈஸியான டிஷ்ஷு. அதே மாதிரி ரொம்ப சத்து உள்ளது. நார் சத்து உள்ள ஃபுட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே நீங்கள் சேர்த்துக்க ஆரம்பிச்சிடணும். இது எப்பயுமே சேர்த்துக்கணும். இதுக்கு மேலேயும் நீங்கள் சேர்த்துக்காம இருந்தீங்கன்னா சீக்கிரமாக சேர்த்துக்க ஆரம்பிங்க. இப்போ இது கூட வந்து காரத்துக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். அப்புறமேட்டு கூடயே வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேன். பூண்டு பூண்டு கூட போடலாம். நான் இன்றைக்கி பூண்டு போடல, அதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே பெருங்காயத்தூள் போட்டுக்கிட்டேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். வெறும் சிறுபருப்பு மட்டும் போட்டிங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு விசில் போதும். நான் கடலைப்பருப்பு போடுறதுனால ஒரு நாலு விசில் விட்டுட்டு நான் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன, GAYATHRI KARTHIK சேனல்லேருந்து ஆயுத பூஜை வீடியோ வந்து வரலன்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசிச்சிருந்துருப்பீங்க. ஏன் வந்து ஆயுத பூஜை வீடியோ வரலன்னு பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து வேலை அதிகமாக வச்சிருச்சு வீட்டில். ஆக்சுவலி மற்ற வேலையெல்லாம் சாமி சாமான் கழுவுறது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து முன்னாடி நாள் நைட்டே ஒரு ஒரு மணி வரைக்குமே சாமி சாமான்லாம் கழுவி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் மார்னிங் வந்து சரி நம்ம சமைக்க ஆரம்பிப்போம், அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வீட்டில் க்ளீனிங் பண்ணலாம். நிறைய நாள் நிறையெல்லாம் என்னால் பண்ண முடியாது, ஏன்னா வந்து ஆஃபீஸ் போகிறது, அப்பப்போ வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பித்தேன். பண்ண ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா தண்ணி வந்து போட்டு விட்டாங்க. தண்ணி போட்டு விட்டால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க கேப் கேட்பீங்க. அப்படி கேட்குறவங்களுக்கு என்னென்னா, எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வாட்டர் ஃப்ளோ வந்து இருக்காது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து மோட்ரு போட்டு விடுவாங்க. நம்ம வந்து
மோட்ரு போடுற டைம்லேயே தண்ணியை பிடிச்சி வச்சுக்கணும்.
அப்படி பிடிச்சி வைக்கும்போது என்ன பண்ணிட்டேன்னா, மோட்டரும் போட்டாச்சு, தண்ணியும் பிடிக்கணும், சாமானும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கழுவ இருந்துச்சு. சாமான் கழுவாமல் வந்து சமைக்க முடியாது, சமைக்காமல் வந்து சாமி கும்பிட முடியாது. என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே சரி சாமான் கழுவலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமான் வந்து கழுவிட்டு இருந்தேன். கழுவும் போது பார்த்திங்கன்னா வந்து இங்கே கழுவிக்கிட்டே இருக்கேன் நான், தண்ணியெல்லாம் வெளியில் போயிட்டுருக்கு. இங்கே உள்ளே போகாமல் வந்து தண்ணி வந்து வெளியிலேயே போயிட்டு இருந்துச்சு. என்னடா இது தண்ணி வந்து வெளியில போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த மேட் மேலே நின்றுட்டு இருந்ததுனால எனக்கு சரியா தெரியல. வெளில போயிருக்குன்னு பார்த்தா அங்கே வெளியில வரைக்கும் தண்ணி போயிடுச்சு. ஐயோ, அதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தொடச்சி எடுக்கிறதுக்குள்ள மணி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டே முக்கால் மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சுக்கு கேப் வந்துடும். என்ன பண்ணுறது என்னன்னே தெரியல. நான் வந்து வெறும் சுண்டல் மட்டும்தான் வேக வச்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறமேட்டு உளுந்து மாவு அரைச்சி வச்சுருந்தேன். அப்புறம் அத்தைக்கிட்ட கொண்டு போய் உளுந்து மாவை கொடுத்துட்டு நான் வந்து சுண்டல் மட்டும் வச்சு பொரி பழம் இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டேன். அந்த சாமி கும்பிடும்போது வீடியோ எடுத்து கூட உங்களுக்கு போட்டிருக்கலாம். அது கூட நான் என்னை அன்றைக்கி எடுக்காமல் அப்படியே வந்து டக்குன்ட்டு சாமி கும்பிட்டு ஆஃபீஸ்க்கு வந்து கிளம்பி போயிட்டேன். அதனால தாங்க என்னால் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ண முடியல. அப்படி நான் அப்லோட் பண்ணாததுனால எங்கள் அத்தையும் சரி எங்கள் அம்மாவும் சரி ரெண்டு பேருமே சின்ன சின்ன கிளிப்பிங்காக அவங்க சாமி கும்பிட்டு அந்த சாமி பூஜை அறையோட வீடியோவை எடுத்து எனக்கு வந்து கா அனுப்புனாங்க. அதுதான் வந்து நான் ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை வந்து ஷார்ட்ஸில் பாருங்கள். ரெண்டு பேருமே வந்து ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி ரொம்ப அழகாக படையல் போட்டு எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் வேணால் நான் என் ஸ்க்ரீனில் ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ஓகே, இது வந்து விசில் வரட்டும், வந்ததுக்கப்புறம் பார்ப்போம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்பெஷலாக ஒரு பொருள் வாங்கியிருக்கேன். வாங்கலாமா வேண்டாமா வாங்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு ஒரு பொருள் வாங்கியிருக்கேன். அது வந்து அமேசானில் தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். கிரேட் இந்தியன் சேல்லாம் போகுதுல்ல, ஸோ ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது வந்து இன்றைக்கி தான் வருது. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நான் வந்து அதை வந்து அன்பேக்கிங் வீடியோ போடுறேன். பார்க்கலாம். சாரிங்க, என் ஹஸ்பண்ட் சொன்னார் அன்பேக்கிங் கிடையாது அன்பாக்சிங் சொல்லு. அன்பாக்சிங் வீடியோ போடுறேன், பார்க்கலாம். நீங்கள் என்னன்னு சொல்லி யோசிச்சிருந்தீங்கன்னா வந்து கண்டுபிடிங்க. நான் ஆக்சுவலி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட வீடியோவில் சொல்லியிருப்பேன், எப்போ பார்த்தாலும் இது வேற இல்லை இது வேற இல்லை அப்படின்னு நான் சொல்லியிருந்திருப்பேன். என்ன என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வீடியோவாக சாரி கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், இதுதானே வாங்க போகிற காயத்ரி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். பார்ப்போம் யார் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, இது விசில் வரட்டும், நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
விசில் வந்துருச்சுங்க. விசில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வாழைத்தொட்டு வாழைத்தண்டு கூட்டு வந்து இப்படி தான் இருக்குது. இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். இந்த இதுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இதை வேக வைக்கும் போது அவ்வளோவா உப் உப்பே போடலை, இப்போ தான் உப்பு போட்டிருக்கேன். அது அந்த கிளிப்பிங்கை வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் பருப்பு நல்லா வெந்ததும் நீங்கள் உப்பு போட்டு லைட்டாக வந்து ஒரு கொதி வந்ததும் தாளித்து கொட்டலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இந்த கூட்டு சூப்பராக இருக்கும். தாளிப்புக்கு என்ன போடுறேன்னா, சின்ன கடாயில் நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டுக்கிறேன். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிஞ்சு வரும்போது பார்த்திங்கன்னா உளுந்து வந்து போட்டுக்கிறேன். சிம்பிளான தாளிப்பு தான், ரொம்ப இல்லை. ஆனால் இதுவே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர வாசனையாக இருக்கும். உளுந்து போட்டு கொஞ்சம் நேரம் வந்து வறுத்துக்கோங்க. கொஞ்சம் இந்த கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும் வரும்ல, அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா ஜீரகமும் போட்டுக்கிறேன் நான். ஸ்லோவாக வச்சு வறுக்கிறதுனால உளுந்து வந்து ரொம்ப தீயாமல் அதை நம்ம கூட்டு சாப்பிடும்போது நல்லா நடுவில் நடுவில் கடிப்படுறதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாழைத்தண்டு கூட்டு சிம்பிள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதில் எவ்வளோ சத்து இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும்னு நான் நினைக்கிறேன். அதில் நார் சத்து இருக்குது. நார் சத்து இருக்கிற ஃபுட்டெல்லாம் நீங்கள் நான் கண்டிப்பாக வந்து சேர்த்துக்கணும். அதனால் வந்து சிம்பிளாக இந்த மாதிரி வீட்டில் கூட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது நீங்கள் சப்பாத்தியோட, தோசையோட, ரைஸோட, பூரியோட எதோட வேணாலும் நம்ம மேட்ச் பண்ணி சாப்பிட்லாம். வீடுன்றது ஹோட்டல் கிடையாது, எல்லாமே நம்ம வீட்டில் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து ஹோட்டலில் கிடைக்காது. இதெல்லாம் நம்ம வீட்டில் எப்போல்லாம் செய்கிறோமோ அப்போல்லாம் வந்து கண்டிப்பாக நல்லா சாப்பிடுங்க. நீங்கள் எதோட வச்சாலுமே இது நல்லாயிருக்கும்.
லாஸ்ட்டாக வந்து ஜீரகம் போட்டுட்டு கருவேப்பிலை காஞ்ச மிளகா போட்டு அவ்வளோதாங்க. தாளிப்பை வந்து இப்போ நம்ம கூட்டோடு கொட்டியாச்சு. அவ்வளோதான், ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இது வந்து முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் சாப்பாடோட அத்தை வந்து காரக்குழம்பு வச்சுருக்காங்க, அதோடு சேர்த்து நாங்கள் சாப்பிட போகிறோம். இதாங்க இன்றைக்கி என்னோடய லன்ச் மெனு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் GAYATHRI KARTHIK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.